விவசாய நண்பர்களே வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கரும்பு பற்றின பதிவு நான் போட்டிருக்கேன் நான். ஸோ கரும்பு வந்து நம்ம விதை கரும்பு எப்படி வாங்குறது, அந்த விதை கரும்பை வந்து நம்ம எப்படி காட்டில் நடுறது, அப்புறம் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் க்ரோத்து எல்லாமே நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோஸோட லிங்க் எல்லாத்தையும் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கரும்பெல்லாம் வந்து இது வந்து அஞ்சாவது பக்கம் கரும்பு விட்டுருக்கோம். ஸோ ஓரளவுக்கு நல்ல ஈல்டு வந்திருக்கு. இந்த கரும்பை வந்து வெட்டுறதுக்காக வந்திருக்காங்க. வெட்டி அதை வந்து லோட் பண்ணி சக்கரை ஆலைக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ கரும்பை வெட்டுறதுக்கு வந்திருக்காங்க. ஸோ கரும்பை ஃபுல்லாக வந்து எப்படி அவங்க வெட்டுறாங்கன்றதை இந்த வீடியோவில் நான் காமிக்க போகிறேன். காட்டில் வந்து பார்த்திங்கன்னா பார்த்தாவே தெரியும், கரும்பு காட்டில் வந்து நிறையா கொஞ்சம் உள்ள செடி செடி கொடிலாம் இருக்குது. ஸோ அதனால் அதை அப்படியே வெட்ட முடியாது. அந்த செடி கொடியெல்லாம் அழிக்கிறதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் நெருப்பு பற்ற வச்சுட்டு அப்படியே பேரலாக வெட்டிகிட்டே இருப்பாங்க. ஸோ ஃபுல்லாக எப்படி கரும்பை வெட்டுறாங்க அப்படின்றத வந்து நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ மறக்காமல் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். கரும்பு எல்லாத்தையும் பாருங்கள் வெட்டி போட்டிருக்காங்க. கரும்பெல்லாம் கொஞ்சம் துண்டு துண்டாக தான் வெட்டுவாங்க. ஒரு கரும்பு அப்படியே வைக்க மாட்டாங்க. துண்டு துண்டாக வெட்டினா தான் நம்மளுக்கு கடைசியில் கரும்பை கட் கட்டி லோட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். கரும்பு வெட்டுறதை காமிக்கிறேன் பாருங்கள். கரும்பை வந்து கீழே அடியோடு வெட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த கரும்பை வந்து ரெண்டாக அல்லது மூணாக வெட்டுறாங்க. கரும்பு ரொம்ப லென்த்தாக இருந்துச்சுன்னா மூணாக வெட்டுறாங்க, இல்லை ரெண்டாக வெட்டி போடுறாங்க. இந்த கரும்பு ரெண்டாக வெட்டியிருக்காங்க. வெட்டிட்டு மேலே இருக்க சோவையை வந்து பார்த்திங்கன்னா அதையும் ப்ராப்பராக கழித்து சோவையும் தனியாக எடுத்து வைக்கிறாங்க. இந்த சோவையை வச்சு தான் கரும்பை கட்டுவாங்க. ஸோ நான் அதையுமே நான் வீடியோவில் காமிக்கிறேன்.
இங்கெல்லாம் கரும்பு வெட்டி முடிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி விட்டுட்டு தான் வெட்டியிருக்காங்க. எதுக்கு இந்த அரை அடி விட்டுட்டு வெட்டுறாங்க அப்படின்னா, கரும்பு நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். இதுலேருந்தே திருப்பி அடுத்த போகத்துக்கு கரும்பு முளைச்சி வந்துடும். அதனால் கரும்பை வந்து எப்பவுமே அடியோடு வெட்ட மாட்டாங்க, ஒரு அரை அடி விட்டுட்டு தான் வெட்டுவாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னாவே தெரியும், நெருப்பு வச்சு விட்ருக்காரு. ஸோ நெருப்பு வச்சுட்டு அதுக்கு முன்னாடி வந்து ஒரு நாலு அடிக்கு முன்னாடி இருந்து கரும்பெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்காரு.
கரும்புலாம் ஒன்று கூட கேவலம் நல்லா இருக்குது.
ம்
ஈ இல்லை, கொடியாறுலாம் கரும்பு நல்லா இருக்கும்.
ஃபஸ்ட்டே இந்த கரும்பு சோவையெல்லாம் வெட்டி வச்சாங்கன்னா அந்த சோவையை வச்சு கரும்பை வந்து இப்படி தான் கட்டு கட்டுறாங்க. ரெண்டு கட்டு கட்டுறாங்க, ரெண்டு இடத்துல கட்டுறாங்க. ஸோ அதனால் வந்து இதான் ஒரு கரும்பு கட்டு. இப்படி கரும்பு கட்டை ஃபுல்லாக கட்டி வச்சதுக்கப்புறம் தான் அப்புறம் தான் வந்து லாரியில் வந்து லோட் பண்ணுவாங்க. அதனால தான் நம்ம கரும்பை வந்து ரெண்டு அல்லது மூணாக வெட்டுறாங்க. அப்போ தான் உங்களுக்கு லாரி லோட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும் லோட் பண்ணுறதுக்கு. கரும்பு வெட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு. நம்ம காடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கரும்பு சோவையாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். கரும்பு சோவையை வந்து எல்லாம் குவிச்சு விட்டு எரிய விடணும். இன்னும் எரிய விடலை. ஆக்சுவலாக கரும்பு வெட்டி முடிச்சதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழை பெஞ்சிச்சு. ஸோ அதனால் வந்து கரும்பு சோவையெல்லாம் குரு குவிச்சு விட்டு எரிய விட முடியல. இந்த கரும்பு சோவையெல்லாம் எரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கரையெல்லாம் ஒதுக்கி உரம் வைக்கணும். அந்த ப்ராசஸ்லாம் பண்ணலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரும்பு வெட்டியிருக்காங்க. வெட்டுனோட வேர்லேருந்தே பார்த்திங்கன்னா அடுத்து முளைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ இது இன்னும் நம்மளுக்கு பதினோரு மாதத்தில் நல்லா வளர்ந்து நம்மளுக்கு திருப்பி கரும்பு அறுவடை பண்ணுற அளவுக்கு வந்துடும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள். அதே மாதிரி கரும்பு விவசாயத்தை பற்றி யாராச்சும் பார்த்துட்ருக்காங்க, அவங்களுக்கு வந்து கரும்பு வளர்ந்ததுக்கப்புறம் எப்படி வெட்டுவாங்கன்ற மாதிரிலாம் அவங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.